Hi, hello, welcome to my channel Loga devi muthusamy. வாங்க பேசலாம் உறவுகளே. இனிய மதிய வணக்கம். Hi, hello, welcome to my channel Loga devi muthusamy. வாங்க பேசலாம் உறவுகளே. இனிய மதிய வணக்கம். வாங்க உறவுகளே, யார் வந்திருக்கீங்கன்னு பார்க்கலாம். பாலானா இல்லைன்னா வள்ளியார் நினைக்கிறேன். லைக் போட்டாச்சு, வாங்க பேசலாம். Hi, hello, welcome. Like பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க, யார் என்று தெரியவில்லை.
வாங்க பேசலாம் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். யாரென்று தெரியவில்லை, லைக் பண்ணிட்டாங்க. Hi hello welcome to my channel Loga devi muthusamy. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் உறவுகளே. மத்தியான வெயில்ல
நீ என்ன போட்டு போனாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே இருக்கிற போகிறது சும்மா இருந்தா ரவால் ஓட்ட ஓட்டணும். இங்கே வருடி, இப்படி வரும் பாருடா, வரும் பாருடி.
என்ன மாதிரி இப்படி ஆட.
தாத்தா காலையில் 10 மணிக்கெல்லாம் வராராம். இந்த பக்கம் படுத்துறேன்.
Hi hello welcome to my channel Loga devi muthusamy. வாங்க பேசலாம் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். எனக்கு நல்லா இருக்கு, thank you.
நம்ம ரெண்டு பேரும் தானே கிச் பண்ணிட்டு போகிறோம். இந்தா அது கிஸ் பண்ணிருச்சு. எப்படி படுத்துருக்குறேன்.
யா என்னங்க
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கண்ணு. இந்த ரெண்டு தொல்லையும் தீர்த்துட்டுன்னா என்ன
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை இப்போ பேசக்கூடாது.
பேசுவேன்.
பேசுங்க லைவ்ல உலகம் ஃபுல்லாக காலியாக்கும். நான் ஒரு பேச்சு. என்னங்க இப்போ தானே குடிச்சிங்க?
குடிக்கிறீங்களா தண்ணி?
ஆ எனக்கு கொஞ்சம் இங்கே மூணாவது லைக்கும் போட்டாங்க.
வேணுமா தட்டா?
யாராவது பேசுவாங்களா இல்லை அவங்களும் பேசாமல் கிளம்பிடுவாங்களான்னு தெரில. Hi hello welcome to my channel Loga devi muthusamy.
ஆமாம்.
குட்டி செல்லம் வணக்கம் அக்கா. வாங்க வாங்க, welcome to my channel. புதுசாக வந்திருக்கீங்க ஏனுங்க குட்டி? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சிங்க குட்டி. எப்படி இருக்கீங்க குட்டி? ஆமாம், ராஜேஸ்வரி அவங்க லைவ்ல பேசிகிட்டு இருந்தீங்கல்ல? ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி இருக்கீங்க குட்டி? லைக் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு அப்படிங்களா? மிக்க மகிழ்ச்சிங்க குட்டி. எப்படி இருக்கீங்க? வாங்க பேசலாம் உறவுகளே. இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன ஸ்பெஷல்? நான் நலம், நீங்கள் நலமா? நான் நல்லா இருக்கேன் குட்டி. உங்களை குட்டினே கூப்பிட்டுக்கலாமா? குட்டி செல்லம். Super super. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி கூப்பிட்டுக்கிறதுனால அப்படி பேர் வச்சிட்டீங்களோ? நீங்கள் செல்லோன்னு கூப்பிடுவீங்க, அவங்க குட்டின்னு கூப்பிட்றாங்க. சேனலை குட்டி செல்லோன்னு வச்சிட்டிங்களா? ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம் உறவுகளே. இனிய மதிய வணக்கம். வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் மட்டும் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. வாங்க பேசலாம். ஒரு மெசேஜாவது பண்ணிட்டு போங்க, யார் என்று தெரிந்து கொள்வோம்.
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? Hi, hello, welcome to my channel. வாங்க பேசலாம். வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் நல்லா இருக்கோம் குட்டி செல்லம். நான் மூத்த மகன் வயிற்றில் இருக்கும்போதே செல்லமாக வைத்தவர். உங்க பேரே குட்டி செல்லமா? Super super, பரவாயில்லைங்களே, பேர் அழகா இருக்கே. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி கூப்பிட்டுக்குவீங்கள போல, அதனால பரவாயில்ல. நம்ம வந்து அஞ்சாவது தலைக்குத்தான் லைக்குத்தான் போட்டிருக்கேன். முதல் லைக் போட்ட தங்கச்சி மேலே கட் பண்ணிட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுவாங்க. இனிய மதிய வணக்கம் அன்பு தங்கை. நான் எங்கே லைவ் கட் பண்ணேன்? நேற்றெல்லாம் லைவ் கட் பண்ணவே இல்லை. ஓ, உங்களால் பேச முடியாது தேவிமா, மெசேஜ் தான் பண்ண முடியும்னு சொல்கிறீங்களா நரசிம்மன் அண்ணா? நான் நேற்று லைவ் கட் பண்ணவே கிடையாது. நான் அப்படியே தான் லைவ் ஓடிட்டு தான் இருந்தது ரொம்ப நேரமாக. வாங்க அருமை நண்பர் நரசிம்மன் அவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பாலண்ணா. நரசிம்மன் உடம்புக்கு பரவாயில்லைங்களா? நான் பேச முடியாது தேவிமா. பேச வேண்டாம் நரசிம்மன், மெசேஜ் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு நம்ம பாலாண்ணா. பாலாண்ணா, நீங்கள் இன்னைக்கு லைவ் போடவே இல்லையில பாலா அப்படின்னு சொல்லி ஹார்டின் கொடுக்குறாங்க நம்ம நரசிம்மன். வணக்கம் வணக்கம் அவர்களுக்கு அப்படின்னு மரியாதை கொடுக்குறார் நரசிம்மன். மிக்க மகிழ்ச்சிங்க நரசிம்மன். உடம்புக்கு பரவாயில்லைங்களா? சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன இல்லையா? பாலாண்ணா குட்டி செல்லம், நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? அது எப்படி ஃபர்ஸ்ட் லைக் நான் போட்டுட்டு போனேன், அப்புறம் திரும்ப வந்து லைக் பார்த்தால் லைக் இல்லை, அப்போ பார்த்தால் நான் லைக் 23வது லைக் போட்டேன். எனக்கு அது தெரியலண்ணா. ஆனால் நீங்கள் சொல்கிற லைக் வந்து நான் கட் பண்ணவே கிடையாது அந்த அன்னைக்கு நேற்று. நாளைக்கு ஒரு 15,000 செலவு பண்ணால் சரியாயிடும், அப்புறம் சாப்பிடுவேன். அப்படிங்களா? என்ன ஆச்சு உங்களுக்கு? அக்கா, என் பெயர் சிவச்சந்திரன். என் பையனுக்கு 19 வயதிற்கு முன்னாடி வயிற்றில் இருக்கும்போது செல்லமாக வைத்துப்பேன்.
உங்கள் பையனுக்கு வச்ச பேரா? Okay okay Sivachandran. Live time 3 மணிக்கு தானே? காலையில் நீங்கள் 9 மணிக்கு போடுறேன்னு சொன்னீங்களே ரெகுலரா. 9 to 10, 10 to 11 போடுறேன்னு சொன்னீங்களே. நான் தேடி தேடி எனக்கே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அனிதா சிஸ்டர் கூட கேட்டேன், நான் ரெகுலராக காலையில் போடுவேன்னு சொன்னீங்க நீங்கள் இல்லையா? என்னாச்சுங்க நரசிம்மன்? என்ன 15,000? எதுக்காக 15,000 செலவு பண்ணா ரெடி ஆயிரும்? உங்கள் பையனுக்கு வச்ச பேருங்களா? ஓகே ஓகே, மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. குட்டி செல்லம் <laughs> சிவச்சந்திரன். நாங்கள் எப்படி கூப்பிட? சிவான்னு கூப்பிடவா குட்டின்னு கூப்பிடவா? நான் தக்காளி சாதம் சாப்பிட்டேனக்கா. Okay okay, super super. Bala ஒரு லைக் தான் விழுது அப்படின்னு சொல்கிறாங்க நரசிம்மன். ஆமாங்க நரசிம்மன், நிறைய லைக் போடுற மாதிரி தான் போட்டு அள்ளி கொட்டிட்டு போயிருப்பீங்கல்ல. <laughs> மெசேஜ் மாதிரி நிறையா மெசேஜ் போடுற மாதிரி இருந்த மாதிரி இருந்தா சூப்பர். நரசிம்மன், நேற்று இரவு மேனகா தங்கச்சி லைவ்ல ஒரு பெரிய குள்ளநெறி கூட்டம் புகுந்து விட்டது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாலா அண்ணா. உங்களுக்கு எந்த ஊர் அக்கா? நான் ஈரோடுங்க. வாங்க பேசலாம் உறவுகளே. இனிய மதிய வணக்கம். யாருங்க மேனகா? நான் பார்த்ததில்ல. அது ஒரு குள்ளநெறியில குள்ளநெறி கூட்டமே உள்ள பூந்துருச்சா? ஏனுங்க பேட் கமெண்ட் பண்றவங்களாண்ணா? நான் ஈரோடுங்க. எனக்கு உடம்பே சரியில்லை, எந்திரிச்சதே 10 மணிக்குத்தான். அதுதான் நினச்சேன், என்ன பண்றதுனே தெரியல பாலா அப்படின்னு சொல்றாங்க நரசிம்மன். அக்கா மதிய வணக்கம் அப்படின்னு சொல்லி என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம வள்ளி சிஸ்டர். இயற்கையின் ரசிகன் கம்பன் மணி வாங்க அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இனிமே தான் சாப்பிடணும். வாங்க மணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வரதே இல்லை. வாங்க அன்பு தங்கை வள்ளி அப்படின்னு சொல்லி பாலாண்ணா சொல்றாரு வள்ளிய. எப்படி இருக்கீங்க மணி, கம்பன் மணி? என்ன பிஸியா இருக்கீங்களா? தேவி சிஸ்டர் காலை வணக்கம். மதிய வணக்கம் மீனா சிஸ்டர். வாங்க வாங்க. அன்பு சகோதரர் கம்பன்மணி அவர்களுக்கு இனிய மதிய வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பாலானா. வள்ளி சிஸ்டர் காலை வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க மீனா சிஸ்டர். வள்ளியன் பாலானா வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம Valli sister. Devi sister like போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க மகிழ்ச்சிங்க மீனா சிஸ்டர். பாலானா காலை வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க மீனா சிஸ்டர். வாங்க அன்பு தங்கை மீனா அவர்களே, இனிய மதிய வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பாலானா. மீனா சிஸ்டர் மதிய வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. பாலா சகோதரர் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம கம்பன்மணி. மீனாக்கா வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க கம்பன்மணி. எப்படி இருக்கீங்க கம்பன்மணி?
செக் பண்ணிட்டு வாரேன் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க குட்டி செல்லம். ரசிகன் அண்ணா காலை வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மீனா. வாங்க பிரசாந்த், கொங்கு பாரம்பரிய கலைகள் வணக்கம் அப்படிங்கிறாரு. பாலானா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. கொங்கு பிரதர் காலை வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இனிமேல் தான் சாப்பிடணும், சாதம் நேற்று வச்சு மீன் குழம்புன்னு சொல்கிறாங்க பாலானா. ஏங்கண்ணா இன்னமும் இல்லையா? இன்னைக்கு தான் நல்லாயிருக்கும், அது வேறு விஷயம். நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க கம்பன் பண்ணி. நான் சூப்பராக இருக்கேன் கம்பன் பண்ணி. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மீனா டீச்சர். 8th like போட்டுன்னு சொல்கிறாரு நம்ம பிரசாந்த். How are யூன்னு கேட்குறாங்க மீனா மேம். நான் நல்லா இருக்கேன். பிரசாந்த் ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளி. நான் நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க டீச்சர்? டீச்சர் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க கம்பன் மணி. கொங்கு சேனல் ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மீனா சிஸ்டர். சூப்பர் சூப்பர் பாலானா, மீன் குழம்பு மறுநாள் சாப்பிட்டு தான் சூப்பராக இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா சிஸ்டர். வணக்கம் மீனா அப்படிங்கிறாங்க பிரசாந்த். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மீனா சிஸ்டர். வாங்க RMSS Meena தங்கச்சி, இனிய மதிய வணக்கம் அப்படிங்கிறாங்க பாலானா. மீனா சிஸ்டர் காலை மதிய வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மீனா சிஸ்டர். ஹார்டின் கொடுக்குறாங்க. ஹாய், இங்கே நேரலையில் உள்ள அனைவருக்கும் எனது வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பிரசாத். வி தேவி வீட்டில் எல்லாரும் நலமான்னு கேட்குறாங்க மீனா சிஸ்டர். எல்லோரும் நல்லா இருக்காங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலம் நலமறிய ஆவல். நான் நலம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மீனா டீச்சர். அக்கா பருப்பு குழம்பு கருவாடு அப்படிங்களா? சூப்பர் சூப்பர். நம்ம வீட்டில் ரசம் சாப்பாடு. தேவி சிஸ்டர் நான் சாப்பிட்டேன் தக்காளி சாதம். அப்படியா? சூப்பருங்க மீனா சிஸ்டர். மாலை வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம். மாலை வந்து சொல்லுங்க, நான் ஈவினிங் ஒரு லைவ் இருக்கு, அப்போ வாங்க. மீனா டீச்சர் ஹாய் வள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க பிரசாந்த். சூப்பர் சூப்பர் ரசிகன் அண்ணா பருப்பு குழம்பா சூப்பராக இருக்கும், கருவாடு சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா சிஸ்டர். அத்தை ப்ரெஷர் அதிகமாகும் அத்தை.
அக்கா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க வள்ளி. இல்லைங்க, இனிமே தான். நைட் லைக் போட்டிங்களா மீனா சிஸ்டர்? Thank you. வணக்கம் சொல்கிறாங்க நம்ம பிரசாந்த் சிஸ்டர். பிரதர் ஒரு மணிக்கு என்னோட லைவ் எல்லோரும் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க மீனா சிஸ்டர். வணக்கம் வணக்கம்ங்கிறாங்க வள்ளி. வள்ளி மதிய வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க கம்பன் மணி. ஓகே சிஸ்டர், 1 மணிக்கு லைவ் நான் போகிறேன்னு சொல்கிறாங்க அனைவருக்கும். மீனா சிஸ்டர் ரசம் மற்றும் சோயாபீன்ஸ் கிரேவி என்று அப்படின்னு சொல்கிறாங்க மீனா டீச்சர். ஹாய் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா டீச்சர். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க தங்கங்களா அப்படின்னு சொல்கிறாங்க ஜிஜி மோகன் அப்பா. அக்கா என்னாச்சு அப்படிங்கிறாங்க வள்ளி. ஒன்றும் இல்லை கண்ணா, சாம்பார் சாதம் அப்படிங்கிறாங்க ஜிஜி மோகன் அப்பா. ஹாய் அப்படிங்கிறாங்க மோகன் அப்பா. பாய் லோகானந்த் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா சிஸ்டர். இனிய மதிய வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டியிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க மோகன் அப்பா. மீனா இனிய மதிய வணக்கம் ஜிஜி மோகன் அப்படிங்கிறாங்க அப்பா. பிரசாந்த் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க வள்ளி சிஸ்டர். வள்ளி வணக்கம் அப்படிங்கிறாங்க மோகன் அப்பா. இருக்கேன் வள்ளி, சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க பிரசாந்த். இன்னும் இல்லை பிரசாந்த் அப்படிங்கிறாங்க வள்ளி சிஸ்டர். ஜிஜி மோகனப்பா மதிய வணக்கம் அப்படிங்கிறாங்க வள்ளி.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. 97. ஒய் அப்படிங்கிறாங்க கொங்கு பாரம்பரிய கலைகள். இப்பத்தான் வேலை முடிஞ்சிருக்கு, சாப்பிட போறேன். நீங்க கும்முன்னு ஒரு அக்கா வேலை இருந்துச்சு நான் எடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க நம்ம வள்ளி. பரவாயில்லைங்க வள்ளி, நோ ப்ராப்ளம். நீங்க பாருங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரசாத் அப்படின்னு கேட்குறாங்க வள்ளி சிஸ்டர். இந்த மைக் ஆஃப் பண்ணுங்க. வேலையன்றது வேலை மேலே இது இருங்க, ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
என்ன
ஒன்றும் சாப்பிடல தங்கம், சும்மாதான் சும்மாதான். நான் என்ன சாப்பிட போகிறேன் உன்னை விட்டுட்டு? ஏனுங்க Valli.
நீ சாப்பிட்டதா அவளுக்கு வேணுமாம்மா?
Hi hello, welcome to my channel.
மூச்சு வாங்கிட்டு பேசு. மூச்சு வாங்கிட்டு பேசு.
வாங்க பேசலாம் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். ஆமாம் அத்தை வேணும் அப்படிங்கிறாங்க வள்ளி.
ம். உட்காருங்க, ஆக்சிஜன் பண்ணிட்டான். ப்ரெஷரை பார்த்தேன். அந்த மிஷினை வச்சு உனக்கு ப்ரெஷரை பார்த்துட்டு இது போட்டுக்கிறியா?
அத்தை அங்கே என்ன ரகசியம் அப்படிங்கிறாங்க வள்ளி. ஒன்றும் இல்லை வள்ளி.
ஒன்றும் ரகசியம் இல்லை வள்ளி, இரு. வள்ளி ஒருத்தரையும் காணோம். நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். அடுத்த லைவில் சந்திப்போம். பாய்.